வணக்கம். தேசிய சுங்கம் மறைமுக வரி போதைப்பொருள் பயிற்சி மையம் சென்னை சார்பாக ஜிஎஸ்டி கல்வி தொடரில் இன்று ஜிஎஸ்டி இ இன்வாய்சிங் மின் விலை பட்டியல் பற்றி ஒரு சுருக்கமான கண்ணோட்டத்தை பார்ப்போம். இந்த அமர்வின் பொழுது இ இன்வாய்சிங் சம்பந்தமாக உள்ள எல்லா சந்தேகங்களும் நிவர்த்தி செய்யப்படும். இ இன்வாய்சிங் யார் ஜெனரேட் செய்ய வேண்டும், எப்பொழுது செய்ய வேண்டும், அதன் பயன்பாடுகள் என்ன, அதன் அட்வான்டேஜஸ் என்ன, இந்த அனைத்தையும் இந்த அமர்வின் முடிவில் நாம் தெரிந்து கொள்ளலாம். இ இன்வாய்சிங் சம்பந்தமாக நாம் தெரிந்து கொள்வதற்கு முன்பாக இ இன்வாய்சிங் சம்பந்தமான பல தவறான புரிதல்கள் பற்றி அறிந்து கொள்ள வேண்டும். முக்கியமாக மூன்று தவறான புரிதல்கள் மக்களிடையே இருக்கின்றன. ஒன்று, இ இன்வாய்சிங் போர்ட்டலில் சென்று அங்கு உருவாக்கப்பட வேண்டும் என்ற ஒரு தவறான புரிதல். அது அப்படி அல்ல. வழக்கமான முறையில் டாக்ஸ் இன்வாய்ஸ் உருவாக்க வேண்டும். உருவாக்கப்பட்ட டாக்ஸ் இன்வாய்ஸ் போர்ட்டலில் சில பதிவுகள் சமர்ப்பிக்க வேண்டும். பிறகு போர்ட்டலில் உறுதி செய்த பிறகு அந்த டாக்ஸ் இன்வாய்ஸை இ இன்வாய்ஸாக பயன்படுத்தலாம். இரண்டாவது, இ இன்வாய்ஸ் முறை அறிவிக்கப்பட்ட பிறகு டாக்ஸ் இன்வாய்ஸ் ஃபார்மேட் கம்ப்ளீட்டாக புதுப்பிக்கப்பட்டது என்ற ஒரு தவறான புரிதல் இருக்கிறது. அதுவும் அப்படி கிடையாது. முன்னர் எந்த வடிவத்தில் வரி விலைப்பட்டியல் உருவாக்கப்பட்டதோ அதே வடிவத்தில் இ இன்வாய்ஸையும் உருவாக்கலாம். மூன்றாவதாக, இது அனைத்து வரி செலுத்துவோருக்கும் பொருந்தும் என்ற தவறான புரிதல் இருக்கிறது. இது நிர்ணயிக்கப்பட்ட வரி செலுத்துவோருக்கு மட்டும் இந்த இ இன்வாய்சிங் மெக்கானிசம் பொருந்தும். ஜிஎஸ்டியில் பதிவு செய்யப்பட்ட இரண்டு வணிகர்களுக்கு இடையே உண்டாகும் பரிவர்த்தனைகளுக்கு மட்டுமே இ இன்வாய்சிங் பொருந்தும். 35 மற்றும் 37வது ஜிஎஸ்டி கவுன்சில் மீட்டிங்கில் இ இன்வாய்சிங் சம்பந்தமான கருத்து விவாதிக்கப்பட்டது. பின்னர் அவர்களின் பரிந்துரையின் பேரில் விதி எண் 48 கீழ் 3 துணை விதிகள் கொண்டு வரப்பட்டன. இந்த விதிகளின் அடிப்படையில் டாக்ஸ் இன்வாய்ஸ் உருவாக்கப்பட்ட பிறகு இன்வாய்ஸ் ரெஜிஸ்ட்ரேஷன் போர்ட்டலில் அத்தகைய விவரங்களை பதிவேற்றம் செய்த பிறகு அந்த போர்ட்டலிலிருந்து இன்வாய்ஸ் ரெஃபரன்ஸ் நம்பர் பெறவும் கடமைப்படுத்தப்பட்டுள்ளது. மின் விலைப்பட்டியல் இ இன்வாய்ஸ் உருவாக்க கடமைப்பட்ட ஒரு நபர் IRN இல்லாமல் டாக்ஸ் இன்வாய்ஸ் உருவாக்கினால் அவருடைய சுய மதிப்பீடு, செல்ஃப் அசஸ்மெண்ட் சட்டப்பூர்வமாக செல்லுபடி ஆகாது. அது தவிர அவரிடம் சரக்கு மற்றும் சேவை வாங்குபவர் இன்புட் டாக்ஸ் கிரெடிட் அந்த ஆவணங்களின் அடிப்படையில் எடுக்க முடியாது. மின் விலைப்பட்டியல் உருவாக்கப்பட்டவுடன் வரி செலுத்துவோர் அவர்களுடைய டாக்ஸ் இன்வாய்ஸ், டெபிட் நோட் மற்றும் கிரெடிட் நோட்களுக்கு டூப்ளிகேட் மற்றும் ட்ரிப்ளிகேட் பிரதிகள் உருவாக்கப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எனவே யார் இந்த மின் விலைப்பட்டியல் e - invoice உருவாக்க கடமைப்பட்டவர்கள்? பதிவு செய்யப்பட்ட ஒரு நபர் அவருடைய முந்தைய ஆண்டுகளில் ஏதேனும் ஒரு ஆண்டில் நிர்ணயிக்கப்பட்ட வரம்பை விட அவருடைய ஆனுவல் அக்ரிகேட் டேர்ன்ஓவர் அதிகமாக இருந்தால் அவர் e - invoice உருவாக்க வேண்டும். 1ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் 2023 முதல் பதிவு செய்யப்பட்ட ஒரு நபரின் முந்தைய ஆண்டுகளின் ஆனுவல் அக்ரிகேட் டேர்ன்ஓவர் 5 கோடி ரூபாயை தாண்டி இருந்தால் அவருக்கு e - invoice உருவாக்குதல் கட்டாயப்படுத்தப்பட்டுள்ளது. அவருடைய B2B transaction அனைத்திற்கும் e - invoice உருவாக்கப்பட வேண்டும். அது தவிர அவருடைய ஏற்றுமதிக்கு சம்பந்தப்பட்ட இன்வாய்ஸ்களும் மற்றும் SEZ சப்ளைகளுக்கும் அவர் e - invoice உருவாக்குதல் கட்டாயப்படுத்தப்பட்டுள்ளது. சிறப்பு பொருளாதார மண்டலத்தில் உள்ள நிறுவனங்கள், வங்கிகள், நான் பேங்கிங் ஃபினான்ஷியல் கம்பெனிஸ், காப்பீட்டு நிறுவனங்கள், பயணிகள் மற்றும் சரக்கு போக்குவரத்தில் இருக்கும் நிறுவனங்கள், திரைப்பட டிக்கெட் விற்பனை வணிகத்தில் இருக்கும் நிறுவனங்களுக்கு e - invoice உருவாக்குவதிலிருந்து விலக்கு அளிக்கப்பட்டுள்ளது. சரக்கு மற்றும் சேவை வரியில் பதிவு செய்யப்பட்ட ஒரு நபர் வரி விலை பட்டியல், tax invoice, debit note, credit note மற்றும் ஜிஎஸ்டி கவுன்சிலால் பரிந்துரைக்கப்பட்ட ஆவணங்களுக்கு e - invoice உருவாக்கி IRN பெற வேண்டும். ஜிஎஸ்டியில் e - invoice உருவாக்க பல வழிமுறைகள் கொடுக்கப்பட்டுள்ளன. ஆஃப்லைன் யூட்டிலிட்டி டூல், இதனை ஜிஎஸ்டி போர்ட்டலில் இருந்து பதிவிறக்கம் செய்து அதனை உபயோகித்து e - invoice உருவாக்கி கொள்ளலாம். அல்லது ஜிஎஸ்டி சுவிதா ப்ரொவைடர்ஸ் உதவியை நாடலாம். அல்லது தங்களுடைய ERP சிஸ்டத்தை ஜிஎஸ்டி போர்ட்டலுடன் API மூலம் இணைத்து கொள்ளலாம். நான்காவதாக, இவே பில் போர்ட்டலின் யூசர் ஐடி மற்றும் பாஸ்வேர்டு இருந்தால் அதே யூசர் ஐடி மற்றும் பாஸ்வேர்டை உபயோகித்து e-Invoice உருவாக்கி கொள்ளலாம். அல்லது ஐந்தாவதாக ஜிஎஸ்டி போர்ட்டலில் நேரடியாக ஆவணங்களை செலுத்தி e-Invoice உருவாக்கி கொள்ளலாம். வணிகம் எளிதாக e-Invoice உருவாக்கும் நோக்கத்தோடு GEPP on என்ற செயலி உருவாக்கப்பட்டுள்ளது. ஒரு டாக்ஸ் இன்வாய்ஸை மேனுவலாகவோ அல்லது ERP மூலமாகவோ இன்வாய்ஸ் ரெஃபரன்ஸ் போர்ட்டலுக்கு இந்த GEPP on செயலின் மூலமாக பதிவேற்றம் செய்து இன்வாய்ஸ் ரெஃபரன்ஸ் நம்பரை பெற்று அந்த கோப்பை பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். பதிவிறக்கம் செய்த கோப்பிலிருந்து இ இன்வாய்ஸை அச்சிட்டு கொள்ளலாம். அவ்வாறு அச்சிடப்பட்ட இ இன்வாய்ஸில் QR கோடும் பொறிக்கப்பட்டிருக்கும். இந்த எளிய முறைகள் வரி செலுத்துவோருக்கு e-Invoice உருவாக்க மிகவும் உதவும். எனவே இந்த கடமையை நிறைவேற்ற வரி செலுத்துவோர் என்ன செய்ய வேண்டும்? முதலில் எந்தெந்த பரிவர்த்தனைகள் e-Invoice கடமையை ஈர்க்கும் என்பதனை அறிந்து கொள்ள வேண்டும். அடுத்தது எந்தெந்த விற்பனையாளர்கள் மற்றும் வாடிக்கையாளர்களுக்கு இந்த e-Invoice கடமை ஈர்க்கும் என்பதனை அறிந்து அவர்களுடைய மாஸ்டர் லிஸ்டை அப்டேட் செய்து கொள்ள வேண்டும். IRN எளிதாக உருவாக்குவதற்காக அவர்களுடைய ERP சிஸ்டத்தை அரசு போர்ட்டலுடன் API மூலம் இணைத்து கொள்ள வேண்டும். இ இன்வாய்ஸில் கொடுக்கப்படும் விவரங்கள் அனைத்தும் ஜிஎஸ்டி ரிட்டர்னில் ஆட்டோமேட்டிக்காக பதிவு செய்யப்படும் என்பதனால் சிறு வியாபாரிகள் இந்த வரம்பிற்குள் வராத பரிவர்த்தனைகள், B2B அல்லாத டிரான்சாக்ஷன்கள் இவை அனைத்தையும் ரிட்டர்ன் ஃபைல் செய்யும் பொழுது தனியாக சேர்த்து கொள்ள வேண்டும். e-Invoice தொடர்பான சில முக்கியமான தகவல்கள். இன்புட் சர்வீஸ் டிஸ்ட்ரிபியூட்டராக பதிவு செய்தவர்களுக்கு இந்த e-Invoice mechanism பொருந்தாது. ரிவர்ஸ் சார்ஜ் மெக்கானிசம் RCM ஈர்க்கும் பரிவர்த்தனைகளுக்கு e-Invoice உருவாக்கும் கடமை சப்ளையர்களையே சாரும். இ-காமர்ஸ் ஆபரேட்டர்கள் மூலமாக செய்யப்படும் பரிவர்த்தனைகளுக்கு e-Invoice உருவாக்கும் கடமை இ-காமர்ஸ் ஆபரேட்டர்களையே சாரும். e-Invoice ஆவணங்கள் அனைத்திலும் டிஜிட்டல் கையொப்பம் இடப்பட்டிருக்க வேண்டும். e-Invoice உருவாக்கப்பட்டு 24 மணி நேரத்திற்குள் இ இன்வாய்ஸை ரத்து செய்து கொள்ளலாம். அவ்வாறு 24 மணி நேரத்திற்குள் ரத்து செய்ய முடியாவிட்டால் அத்தகைய மாற்றங்களை GSTR 1 file செய்யும் போது ஏற்படுத்தி கொள்ளலாம். QR கோடில் உட்பதிக்கப்பட்ட தகவல்கள்: 1. விற்பனையாளர் மற்றும் வாங்குபவரின் GSTN number, tax invoice number மற்றும் தேதி, டாக்ஸ் கட்டும் அளவு மற்றும் டிரான்சாக்ஷன் வேல்யூ, பொருட்கள் மற்றும் சேவைக்கு உண்டான HSN number மற்றும் SAC code மற்றும் IRN number, அதன் தேதி, இவை அனைத்தும் QR கோடில் இடம்பெற்றிருக்கும். வரி செலுத்துவோர் e-Invoice உருவாக்கப்பட்டாலும் எப்பொழுதெல்லாம் சரக்குகள் எடுத்துச் செல்லப்படுகின்றனவோ, இ-வே பில் தேவைப்படுகிறதோ அப்பொழுது இ-வே பில்லும் உருவாக்கப்பட வேண்டும். இ-இன்வாய்ஸில் கொடுக்கப்படும் தகவல்கள் இ-வே பில்லிலும் கிடைக்கப் பெறும். ஆனுவல் அக்ரிகேட் டேர்ன் ஓவர் 5 கோடிக்கு உட்பட்டிருக்கும் விற்பனையாளர்கள் வாலண்டியராக e-Invoice ஜெனரேட் செய்ய முடியுமா என்ற கேள்விக்கு இயலாது என்பதே பதிலாக இருக்கும். தற்போது அறிவிக்கப்பட்ட வகை வணிகர்களுக்கு மட்டுமே IRPயில் e-Invoice உருவாக்க அனுமதி கொடுக்கப்படும். மற்ற வணிகர்களுக்கு படிப்படியாக இந்த அனுமதி கொடுக்கப்படும். e-Invoice ரத்து செய்யப்படும் பொழுது அதனுடன் தொடர்புடைய இ-வே பில் தானாக ரத்து செய்யப்பட மாட்டாது. இ-வே பில்லை முதலில் ரத்து செய்துவிட்டு பிறகு இ-இன்வாய்ஸை ரத்து செய்ய வேண்டும். இ-வே பில் ஏற்கனவே அதிகாரிகளால் சரிபார்க்கப்பட்டிருந்தால் அந்த இ-வே பில்லை ரத்து செய்ய முடியாது. இறுதியாக இ-இன்வாய்ஸில் உள்ள முக்கியமான அம்சங்கள். ஒரு ஒரு டாக்ஸ் இன்வாய்ஸிற்கும் யுனிக் இன்வாய்ஸ் ரெஃபரன்ஸ் நம்பர், முக்கியமான தகவல்கள் உட்பொருத்தப்பட்ட QR கோடு, டிஜிட்டல் கையொப்பமிட்டு போர்ட்டலில் சரிபார்க்கப்பட்ட டாக்குமெண்ட். IRNகளை உருவாக்க பல IRP இருப்பதனால் e-Invoice உருவாக்க எந்த சிரமமும் இருக்காது. e-Invoice உருவாக்கப்பட்டவுடன் அதனை அச்சிட வேண்டிய அவசியம் இல்லை. ரத்து மற்றும் திருத்த நடைமுறைகளுக்கு எளிய வழிமுறைகள் கொடுக்கப்பட்டுள்ளன. மின் விலைப்பட்டியல், அதாவது e-Invoice ஒரு உறுதிப்படுத்தப்பட்ட ஆவணம். e-Invoice நாடு முழுவதும் ஒருமுகப்படுத்தப்பட்ட ஆவணம். இந்த அமர்வில் e-Invoice சம்பந்தமான எல்லா விவரங்களும் விவாதிக்கப்பட்டதால் இந்த வீடியோ அனைவருக்கும் மிகவும் உபயோகமாக இருக்கும் என்று நம்புகிறோம். வணக்கம், ஜெய்ஹிந்த்.